எனக்கு குறை ஒன்றும் இல்லை மறை மூடி கண்ணா. ஆதார ஸ்ருதி அந்த அன்னை என்பேன். அதற்கேற்ற லயமெந்த தந்தை என்பேன். ஸ்ருதி லயங்கள் தன்னை சுற்றும் ஸ்வரங்கள் எல்லாம் உறவாக அமைந்த நல்ல இசை குடும்பம். திறந்த கதவு என்றும் மூடாது. சிறந்த இசை விருந்தும் குறையாது. இது தோழி, இது சொல் தோழி, பாமரே கரே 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 பாமரே கரே ரே கரே கரே ரே ரே க ம க ம த ரி ச நி ச ரி ச ச க ரி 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 நி ரி க ரி ம க ச க ரி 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 க க க ம க க ரி ம க க ம க க காற்றில் வரும் கீதமே என் கண்களே அறிவாயா. அவன் வாய் குயில் அழகாக அமுதம் ததும்பும் இசையாக நிறந்தாய் நிறந்தாய் அலைபோல் இதழ்ந்து காற்றில் வரும் கீதமே என் கண்களை அறிவாயா. Thank you, thank you so much. அலை பாயுதே கண்ணா, அலை பாயுதே கண்ணா, என் மனம் அலை பாயுதே. ஆனந்த மோகன வேணுகானமதில் அலை பாயுதே கண்ணா.
என் மனமிகை பாயுதே. உன்னானந்த மோகன வேணுகானமதில் அலை போயுதே கண்ணா.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much to management for having me today. Secondly sir, நான் வந்து சார் ஒரு 17 வருஷத்துக்கு முன்னாடி when I took part in the contest, அப்போ பார்த்தேன். Sir had come for one of the episodes. So அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் பார்க்குறேன். So happy to see you sir, and very happy to see you all. And மார்கழி எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி it's a month of positivity and joy, and most importantly a month that celebrates art and Tamil culture. So அதில் இன்னைக்கு இந்த ஈவெண்ட்டை என்ன இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. So happy to see all, and front I can see a bunch of talented kids from Super Singer. A big round of applause for them. And அங்கேயும் so many people all dressed up with so much joy and curiosity on their faces. So happy to see that. And ஒரு பாட்டு பாடட்டுமா சார்? சொன்ன மாதிரி எனக்கு சுத்தமாக பேசவே வராது. So I better sing a song for you all.
You can all join me if you know the song.
வேண்டுகோளை சுழி போட்டு செய்ததுன்னு கேட்கிறாங்க. எங்க அப்பா சுழி போட்டது ஒண்ணு இருக்கு, நான் சுழி போட்டது. பிள்ளையார் சுழி போட்டு நீ நல்லதை தொடங்கி விடு, வள்ளலாம் கணபதியின் நல்லாசியின் அருளும் கிடைத்து விடும். பிள்ளையார் சுழி போட்டு நீ நல்லதை தொடங்கி விடு. இங்க ஒரு சுழி இருக்கு, நீங்களும் சுழி வந்து இங்க பெரியவங்க போட்டது ஒரு சுழி போட்டு செயலெதுவும் தொடங்கு. பிள்ளையார் சுழி போட்டு செயலெதுவும் தொடங்கு. இல்ல, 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 இப்போ கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. சுழி போட்டு செயலெதுவும் தொடங்கு, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயலெதுவும் தொடங்கு.
அழியாத பெரும் செல்வம் அவனே, தில்லையானந்த கூத்தனின் மகனே, தில்லை ஆனந்த கூத்தனின் மகனே, பிள்ளையார் சுழி ஓட்டி செயல் எதுவும் தொடங்கி, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடர்ந்து. நன்றி. அருமையான பக்கவாத்தியம். இன்னொரு ரெண்டு கீர்த்தனை பாடுவேன். இப்படி ஒரு பக்கவாத்தியம் கிடைச்சா ரொம்ப நன்றி. நல்ல விழாவிற்கு அழைத்தமைக்காக என்னுடைய உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இது மார்கழி இசை விழா மட்டுமல்ல, மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு கண்ணபிரானே கிருஷ்ண பரமாத்மாவே கீதையில சொல்லியிருக்காருன்னு சொல்லுவாங்க. அத்தகைய புனிதம் மிக்க மார்கழி மாதத்தில் இசை விழாவினை நடத்தி அதன் வாயிலாக குழந்தைகளுக்கு நல்ல கலையும் கலை வெளிப்பாட்டையும் ஏற்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்பினை தருகின்ற இந்த குழுமத்திற்கு தனித்தே சபா நடத்துறவங்க ஸ்கூல் நடத்தலாம், அவார்ட் ஃபங்க்ஷன் வச்சு அவார்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு கச்சேரி வச்சு கூட்டத்துக்காக பசங்களை ஸ்கூல்ல இருந்து அவங்க பேரண்ட்ஸோட வந்துருங்கப்பான்னு சொல்லலாம், அது வேற விஷயம். ஆனால் ஒரு பள்ளி சிறப்பாக நடத்தப்பட்டு நிர்வாகத்தை அருமையாக செய்து வருகிற ஒரு பள்ளி. நானும் ஒரு பேரண்டாக தான் சொல்றேன். என் தம்பி பிள்ளைங்க 2 பேர் இங்கே படித்தாங்க. அதில் மூத்த வந்து பயோடெக்னாலஜி படிச்சுட்டு இப்போ ஜெர்மனியில் பிஜி பண்ணிட்டு இருக்கா. அதற்கு அடுத்த ஒரு என்னுடைய தம்பியின் மகனும் இங்கே தான் படித்தார், கசின் பிரதரோட சன்னு. அவர் வந்து இப்போ ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் மெரிட்ல வந்து அவருடைய நீட்ல வந்து அவர் செலக்ட் ஆகி is studying as a doctor. So இதெல்லாம் வந்து ஆஸ் அ பேரண்ட் நான் இந்த உணர்ந்திருக்கேன். ரெண்டு குழந்தைகளும் அருமையாக பாடும் கலை உணர்வு கூடியவர்களாக திகழ்ந்தார்கள். அதெல்லாம் நான் பார்த்து வியந்திருக்கிறேன். இந்த பள்ளியின் ஈடுபாட்டை வைத்து நல்ல ஈடுபாடோடு நீங்க செய்றீங்க. உங்க ஆசான்கள் உங்க நிர்வாகிகள் கொடுக்கிற நல்ல விஷயங்களை நீங்கள் கிரகித்துக் கொண்டு நீங்கள் விட்டுறாம பற்றோடு இந்த பள்ளியை பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் முன்னேறி எல்லா துறைகள்லையும் வேலம்மாள் ஸ்டூடெண்ட் நான், வேலம்மாள் ஸ்டூடெண்ட் நான், I am Velammal alumni என்று பெருமைப்படக்கூடிய அளவு நீங்கள் திகழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Yes. She carries a wonderful smile, and I am supposed to look up to the whole total health care.
Beloved Director Madam, beloved teachers, HMs, and my beloved students whom I see as future Vice Chancellors, future professors, future doctors, future engineers, leave alone doctors, engineers, future educationists, future brilliant aeronautical engineers, brilliant astronauts, and whatnot, whatever field. My respects to the parents who have put their children, who have entrusted their valuable time of taking care of the children to the teachers of this great institution. That is very important. வீட்டில இருந்து குழந்தைகளை காலையிலேயே அவங்க ரெடி பண்ணி, யூனிஃபார்ம்லாம் ரெடி பண்ணி, டிஃபனை பேக் பண்ணி, மதியானத்துக்கு பண்ணி, எல்லா வேலையும் பார்த்து ஒரு குழந்தைய ஒப்படைக்கிறது வந்து ஆசான்கள்கிட்ட தான் ஒப்படைக்கிறாங்க. Those days it used to be called a Gurukulam system. இன்னைக்கு குருகுலம் தான். இன்னைக்கு நித்திய குருகுலம், காலையில போயிட்டு சாயங்காலம் திருப்பி வந்துடுற மாதிரி. அந்த காலத்துல குரு வீட்லயே தங்கி, they had to stay back at Guru's place to learn. இப்ப காலையில குருகுல வாசத்துக்கு போயிட்டு மாலையில வீட்டுக்கு வராங்க. They spend only a few hours with the parents. அதுக்குள்ள வந்து டிவி சேனல், டிவி ஷோஸ், செல்போன்ல உள்ள டிஸ்ட்ராக்ஷன்ஸ், வீடியோ கேம்ஸ், இதெல்லாம் தாண்டி ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு அவங்கள படுக்க வச்சு திருப்பி காலையில் எழுப்பி கிளப்புறது வரைக்கும் தான் பேரண்ட்ஸ் உடைய responsibility. So the teachers take care of literally all the responsibilities which the parents should take and look after. அதுல முக்கியமான ஒரு விஷயம் வந்து கல்வி பயில்வது முக்கியம், அதிமுக்கியம். ஏன்னா பாரதிதாசன் பாட்டு ஒண்ணு இருக்கு, கல்வியின் மிக்கதாம் செல்வம் ஒன்றில்லையே, கண்மணி கேளடா நீ என்றன் சொல்லையே. கல்வியின் மிக்கதாம் செல்வம் ஒன்றில்லையே, கண்மணி கேளடா நீ என்றன் சொல்லையே அப்படின்னு பல்லவி. கல்வியை விட பெரிய செல்வம் எதுவும் அதை பேரண்ட்ஸ் கொடுக்க முடியாது. ஜோரா கை தட்டலாம், குழந்தைகள்லாம் நல்லா கை தட்டலாம். The best ever wealth which a parent can give to you is education. அவங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறது, போய் மாடா தேஞ்சி ஆடா தேஞ்சி இருக்கிறவன் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு எல்லா ப்ரொஃபஷன்லையும் அவங்க ஹார்ட் ஒர்க் வந்து அவங்க பசங்க நல்லா படிக்கணும்னு தான். அதுல வந்து இதே பாட்டுல சரணம் பாடுறோம்.
கல்வியுள்ளவரே கண்ணுள்ளார் எனலாம், கல்வி இல்லாதவர் கண் புண் என்றே பண்ணலாம். கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை, கற்பதுவே உன் முதற்கடமை, கற்பதுவே உன் முதற்கடமை. கல்வியின் மிக்கதாம் செல்வம் ஒன்றில்லையே. கல்வி உள்ளவரே கண்ணுள்ளார் எனலாம், கல்வி இல்லாதவர் கண் புண் என்றே பண்ணலாம். ஔவையார் என்ன பாடினாங்க? இளமையில் கல். ஔவையின் ஆத்திச்சூடி, திருக்குறள், இதில் அட்லீஸ்ட் 10 10ஆவது தெரிஞ்சுட்டு நம்ம சிலபஸ்ல இல்லைனாலும் அவுட் ஆஃப் சிலபஸ்ல வீட்டில் கற்றுக்கிட்டு நம்ம வச்சோம்னா நமக்கு English is important. English is a communication international language. You can communicate international at the international level with your English. But it's only a communication language. You must respect your mother tongue, speak mother tongue in your homes, and learn a few songs in your mother tongue. That is very important. நல்ல பாட்டுகளை கற்றுக்கணும், நல்ல கருத்துக்களை கற்றுக்கணும். இப்போ ஔவையாருக்கு வரேன். ஔவையார் அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல். அதுல வந்து இளமையில் கல்லுன்றது ஔவையுடைய வாசகம். அதெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டு இளமையிலேயே கற்றுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏன்? நல்ல ஃபர்டைல் லேண்ட் கூட நல்ல இளமையான லேண்டா இருந்ததுன்னா நல்ல கப்புன்னு பிடிச்சிக்கும். நீங்க கத்துக்கிற ஒரு விஷயத்த, ஒரு வெறுப்பு பற்றிய விஷயங்களை நாங்கள் கற்றுக்கணும்னா 4 நாள் ஆகும். எங்க செல்போன்ல ஏதோ ப்ராப்ளம்னா உங்ககிட்ட கொடுத்தா டக்குன்னு அப்படி முடிச்சு கொடுத்துருவீங்க. நாங்கள் அதை 4 நாள் 4 ஆளுகிட்ட போய் இது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்றாப்புல இருக்கும். Music is one essential thing which respects you. Music is within you. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு மியூசிக் இருக்கு. லப் டப் லப் டப் லப் டப்னு ஒரு ரிதம் இருக்கு. நம்ம ஹார்ட் எப்படி அடிக்குது? லப் டப் லப் டப் லப் டப்னு அடிக்குது. அதுல ஒரு ரிதம் இருக்கு. தக்கி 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 கி. அதனால தான் அந்த தக்கிட்ட தக்கிட்டன்னு வர்ற திசரம் சொல்லுவாங்க அந்த நிலைக்கு. ஸோ லைஃப்ல நம்ம கற்றுக்க வேண்டியது 1 2 3 4 5. ஒன்று துணையை வச்சுக்கணும் அப்படிங்கிற 4 விஷயத்தையும் நம்ம மனசுல வாங்கிக்கிட்டு 4 பேர் நம்மளை பாராட்டுறபடி அற்புதமான இசைக்கலையை வளர்க்கக்கூடிய ஒரு சூழலை வேலம்மாள் நிறுவனங்கள் உங்களுக்கு வழங்கி இருக்கிறது. போற்றுதலுக்குரிய கரஸ்பாண்டன்ட் ஐயா அவர்களும் துணை கரஸ்பாண்டன்ட் ஐயா அவர்களும் இந்த பள்ளியின் மீதும் இந்த மாணவ செல்வங்கள் மீதும் அளவற்ற அன்பும் பாசமும் பரிவும் எல்லாத்துக்கும் மேல ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிற அளவுல குழந்தைகளுக்கு கல்வியோடு சேர்த்து கலையையும் வளர்த்து கொடுக்குறாங்க. இந்த நல்ல சந்தர்ப்பத்தை நீங்கள் எல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வாழ்வாங்க வாழ வேண்டும். நீங்கள்லாம் நிறைய படிச்சு நல்ல கலைகளையும் நிறைய பாடி உங்களுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் நீங்க நல்லபடியா செய்யணும். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து விடைபெற மனமில்லாமல் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.